Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். கட்டப்பட்டுக் கொண்டிருக்கும் வீட்டிலிருந்து தனது வாகனத்திலேயே சீமெந்து மூட்டைகளை திருடியவர் தப்பி ஓட்டம். போலீசார் வலைவீச்சு. 13 சீமெந்து மூட்டைகள் போலீசாரினால் மீட்பு. இனி விரிவான செய்திகள். கட்டப்பட்டுக் கொண்டிருக்கும் வீட்டினுள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சீமெந்து மூட்டைகளை வீட்டின் முன் கதவுகளை உடைத்து உள்ளே நுழைந்து திருடிய சந்தேக நபர் தப்பி ஓடியுள்ள நிலையில் போலீசார் அவரையும் அவரது வாகனத்தையும் தேடி வருகின்றனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள காத்தான்குடி கடற்கரை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி ASMA Rahim தெரிவித்தார். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள கடற்கரை பிரதேசத்தில் கடற்கரை வீதியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் வீட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இருந்த சீமெந்து மூட்டைகளே இவ்வாறு திருடப்பட்டுள்ளன. குறித்த வீட்டின் கட்டடப் பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் வீட்டை பூட்டிவிட்டு அடுத்த நாள் பணிகளுக்காக வந்து பார்த்தபோது வீட்டின் முன்கதவை உடைத்து உள்ளே இருந்த 13 சீமெந்து மூட்டைகளை தனது வாகனத்திலேயே திருடிச் சென்றுள்ள நபர் தொடர்பாக போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து போலீசார் நடத்திய விசாரணைகளின் போது சீமெந்து மூட்டைகளை திருடிய நபர் தனது வீட்டின் ஒரு பகுதியில் சீமெந்து மூட்டைகளை மறைத்து வைத்திருந்த நிலையில் அங்கிருந்து 13 சீமெந்து மூட்டைகளை போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபரை அவரது வாகனத்துடன் போலீசார் தேடி வருவதுடன் மேலதிக விசாரணைகளையும் காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.